ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி திரையூர் ஸ்ரீ அகத்திய சங்கம் கோவை கிளைச்சங்கத்தின் சார்பாக இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று காட்டூர் மகான் பட்டினத்தார் பழைய பேப்பர் கடையில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான தயிர் சாதம் தக்காளி சாதம் புளி சாதம் மற்றும் தேங்காய் சாதம் ஆகியவை சுமார் நூறு நபர்களுக்கும் மேலும் திரு சுரேஷ்குமார் அவர்கள் வழங்கிய பத்து பொட்டணம் புதினா சாதம் ஆகியவை குருநாதர் நவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசிவுடன் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் திருமதி விஜயா நடராஜன் திருமதி சிவகாமி நடராஜன் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் கோவை இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் என்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திருமணி ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு ஐந்து ஐந்து ஆறு மூன்று ஏழு ஒன்பது நன்றி வணக்கம்